ஏன் நாம் கீழ்ப்படிய வேண்டும்?
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். இயேசு கிறிஸ்து சீமோனை நோக்கி, படகை ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன் கொடுத்த பதில்தான், ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்படுகிறோம், ஆனால் ஒரு மீன் கூட அகப்படவில்லை என்று கூறுகிறார். இதேபோல்தான் ஒரு சகோதரர் ஒரு வருடமாக வேலை தேடுகிறார். அந்த வேலை கிடைக்கவில்லை. சோர்வடைகிறார். வேலை தேடுகிறதை நிறுத்துகிறார். அவருடைய பெற்றோர் கூறுகிறார், ஒரு முறை கூட நீ அந்த வேலையை தேடு, கிடைக்கும் என்று. ஆனால் அவர் கீழ்ப்படியாமல் வேலை தேடுகிறதை நிறுத்திவிடுகிறார். இதேபோல் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனிடம் வேதாகமத்தை கொடுத்து தினமும் படிக்க சொல்கிறார்கள். அந்த மாணவனோ ஒரு நாளும் அந்த வேதாகமத்தை திறந்து பார்க்கவில்லை. பனிரெண்டாம் வகுப்பிலே வெற்றி பெற்று முதலாம் ஆண்டு அந்த மாணவன் கல்லூரிக்கு செல்கிறான். பள்ளியிலே ஆசிரியர் கட்டுப்பாடில் இருந்த அந்த மாணவனுக்கு கல்லூரி சென்றதும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. இதனால் அவனுக்கு எது நல்லது எது கெட்டதென்று தெரியவில்லை. நாளடைவிலே மதுபானத்துக்கு அடிமையாகிறான். போக போக திருட ஆரம்பிக்கிறான். அது மட்டுமல்ல, வேசித்தனம், விபச்சாரம், இச்சை போன்ற பாவங்களிலே வீழ்ந்து போகிறான் அந்த மாணவன். இறுதியாக அந்த மாணவன் தற்கொலை செய்து பாவம் செய்து கொள்கிறான். அந்த மாணவன் ஒரு முறையாவது அந்த ஆசிரியர் கொடுத்த வேதாகமத்தை திறந்து படித்திருந்தானானால் எது நல்லது எது கெட்டதென்று தெரிந்திருக்கும். இந்த பாவத்தில் வீழ்ந்திருக்க மாட்டான், மரித்தும் போயிருக்க மாட்டான். அந்த மாணவன் ஆசிரியருக்கு கீழ்ப்படியவில்லை. அந்த மாணவனின் வாழ்க்கை இத்தோடு முடிவடைந்தது. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சீமோன் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்ததால் வலையை வீசுகிறான். வலையில் நிறைய மீன்கள் அகப்படுகிறது. அவன் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்ததால் இயேசுவின் சீடனாகுகிறான். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சீமோனை மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்று சொல்லி இயேசுடைய சீடராக்குகிறார். எனவே நாமும் இயேசுவுக்கு கீழ்ப்படிவோம், நம்முடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவோம், முதியோர்களுக்கு கீழ்ப்படிவோம், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து சீமோனைப் போல நாம் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து சாட்சியாக வாழ்வோம். ஆமேன்.
ஏன் நாம் கீழ்ப்படிய வேண்டும்?
அதற்கு சீமோன், ஐயரே.